அரிய அத்தோ ரங்கொடி காலாரும் வரும்பாவத்தலையா அறிவுள்ள அத்தோ போட்டாலும் வரும்பாவத்தலையா அறி போட்டாலும் ஜவக்கவில்லை அறிவுள்ள போட்டாலும் ஜவக்கவில்லை தேனை உண்மையேனை சொல்லும் வார்த்தைகள் சொற்று தேனை போல் பூவை போல் பார்க்கும் பார்வைகள் சொட்டு தேவை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள் சொத்தம் தாண்டி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள் சொத்தம் தாண்டி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள் அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போடம்போலே